பகவானுடைய நாமத்தை சொல்லும் பொழுது நான் பார்க்கிறேன், நிறைய பேர் பாதி தூக்கத்தில் சொல்கிறார்கள், நிறைய பேர் ஏதேதோ எண்ணங்களில் சிக்கிக்கொண்டு அந்த எண்ணப்பூர்வமாக ஏதோ நாமத்தை சொல்கிறார்கள். நாம் ஒன்றை மனதில் கொள்ள வேண்டும், நாமத்தை கேட்பதற்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நமக்கு ஒரு தெய்வத்தின் நாமம் கிடைக்கிறது என்றால் அதற்கு ஏதோ புண்ணியம் செய்திருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த புண்ணியம் செய்யாதவர்களுக்கு, பாபம் நிறைந்தவர்களுக்கு நாமத்தை கேட்கக்கூட கிடைக்காது, நாமத்தை சொல்லவும் கிடைக்காது, சொல்லவும் வராது. அவர்களால் நாமத்தை சொல்லவே முடியாது. மறுபடியும் ஏதேதோ எண்ணங்களில் மாட்டிக்கொள்வார்கள். பிறகு ஏதேதோ நடந்து கொண்டிருக்கும். நம்முடைய பகவான் சொல்கிறார், நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் இந்த நாமியானவர் அந்த இடத்தில் உயிரோட்டமாய் நின்று கொண்டிருக்கிறார். அந்த நாமத்தின் உயிரோட்டமான இருப்பு இருக்கிறது. ஆக நாம் நாமத்தை சொல்லும் பொழுது அந்த நாமியினுடைய முன்னிலையில் அதை சொல்கிறோம். திரும்ப திரும்ப இதை நாம் மனதில் கொண்டு வர வேண்டும். எனக்கு நாமம் சொல்ல கிடைத்திருக்கிறது, எப்பேற்பட்ட பாக்கியம்! நான் ஏதோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும், அதனால் இந்த நிமிடம் என்னால் நாமத்தை சொல்ல முடிகிறது. நம்முடைய பகவானுடைய வாக்கின்படி நான் நாமத்தை சொல்லும் பொழுது அந்த ஒரு பெரிய சக்தி பூர்வமான நாமியினுடைய உயிரோட்டமான இருப்பு முன்னிலையில் நான் இதை சொல்கிறேன். நமக்கு பகவானுடைய இருப்பு தெரியாவிட்டாலும் அந்த பெரும் தெய்வமான அந்த சக்திக்கு நம் மனதில் என்னென்ன போராட்டங்கள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கிறது என்பதெல்லாம் நன்கு தெரியும். நாம் நாமம் சொல்லும் பொழுதே நாமி ஓடி வந்து விடுகிறார், நம் அருகிலே இருக்கிறார், நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார், அதன் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பார்க்கிறார். நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்.